வணக்கம். உங்களை Universe channel உக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம காணொலியாக பார்க்கிற கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ யந்திரம் அல்லது ஸ்ரீ சக்கரம் என்பது யாது? ஸ்ரீ யந்திரம் அல்லது ஸ்ரீ சக்கரம் என்பது சிவசக்தியின் ஒருங்கிணைந்த சக்தியை அர்த்தமாக உடையது. பொதுவாக யந்திரம் சக்கரங்களை செப்புத்தகடு, பித்தளை தகடு, வெள்ளித்தகடு, தங்கத்தகடு போன்றவற்றில் பொறிக்கப்படுகிறது. இந்த யந்திரங்களில் தெய்வங்களுக்கு ஏற்ப முக்கோணம், வட்டம், தாமரை இதழ்கள், மந்திர சொற்கள் காணப்படும். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி யந்திரம், முருகன் யந்திரம், கணபதி யந்திரம், மகாகாளி யந்திரம், சுதர்சன யந்திரம் ஆகியவையாகும். இங்கே நம்முடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சக்கரங்களை தவிர்த்து ஸ்ரீ யந்திரம் அல்லது ஸ்ரீ சக்கரமாகும். இதை பற்றிய ஒரு விளக்கத்தை இப்போ நம்ம காணலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சக்கரம் என்பது பிரபஞ்சம் மற்றும் அதன் சக்திகள், பூமி, மனித உடலியல், தத்துவம், தாந்திரிகம், இறையியல் மற்றும் சில கோட்பாடுகளை விளக்கக்கூடியதான மிக அருமையான ஓர் வரைபடமாகும். இது இன்றளவும் மர்மம் நிறைந்ததாக விளங்குகிறது. யந்திரா என்னும் சமஸ்கிருத சொல்லுக்கு இயந்திரம் அல்லது கருவியை பொருள் கொள்ள கூடியது. தமிழில் இது யந்திரம் தொடர்புடையதாக சக்கரம் உள்ளது. ஆகவே அதனுடன் பொருந்தும் வகையில் சிறி சக்கரம் என அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ சக்கரம் என்பது ஒன்பது முக்கோண வடிவியல் முறையை அடிப்படையாக கொண்டு பிரபஞ்ச சக்தியை ஆற்றல் வாய்ந்ததாக கிரகித்து வழங்கும் வகையிலும் சில அரிய நுணுக்கமான குறிப்பை உணர்த்துதல், மந்திரத்தை சீர்நிலையில் உச்சரிக்கும் போது ஆற்றல் செயல்படக்கூடிய பண்பையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்ட வரைபட பரிமாணமாகும். இது சொல் பிரகாசம், அதாவது பிரணவ மந்திரத்தை ஓம் ஒளியை ஆதாரமாக உள்ளுறையிலேயே கொண்ட இயக்க ஆற்றலாகும். ஸ்ரீ சக்கரம் சக்தி, எண்கள், தாமரை, அதன் இதழ்கள், சதுரம், வட்டம், பூமியின் திசைப்புலங்கள், அதனை பற்றிய பகுப்பாய்வுகள், நுண்கணிதம், அதாவது ஆங்கிலத்தில் வந்து கால்குலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வடிவியல், சமச்சீர் முறை, மந்திரம், தந்திரம், ஒளி அதிர்வுகள், ஒளி அலைகள், சக்தியை ஈர்ப்பது, பூமி, மனிதன், உயிரினங்கள், விண்வெளி, வேற்றுலக வாசிகள், இறைசக்தி, quantum particles, string theory, space and time, cymatics, வடிவியல் கலை, வடிவியல் முறை, வடிவியல் வரைதல், புனித வடிவியல், இன்டர்லாக் சிஸ்டம், செயல்பாடுகளின் வரைபடங்கள் மற்றும் சமன்பாடுகளின் அமைப்புகள், வட்ட செயல்பாடுகள், quantum computing, quantum mechanics, cryptography, pi மற்றும் ஆகியவைகளை ஒருங்கே தொடர்பு கொண்டது. ஸ்ரீயந்திரா அல்லது ஸ்ரீசக்கராவின் ஒன்பது முக்கோணங்களில் ஐந்து மேல் நோக்கிய நிலையிலும் மற்ற நான்கு கீழ் நோக்கிய நிலையிலும் உள்ளது. ஒவ்வொரு முக்கோணம் ஒன்றோடொன்று மற்றொன்றை வெட்டி நாற்பத்தி மூன்று முக்கோணத்தை உருவாக்குகிறது. மையத்தில் உள்ள புள்ளி பிந்து என்று அழைக்கப்படுகிறது. இதை சேர்த்தால் நாற்பத்தி நான்கு முக்கோணமாக உருப்பெறுகிறது. இந்த முக்கோணங்களைச் சுற்றி முதலில் இரண்டு வட்டங்கள் உள்ளது. அந்த முதல் வட்டத்தை சுற்றி எட்டு தாமரை இதழ்கள், அதை சுற்றி மற்றொரு வட்டம், அதை சுற்றி பதினாறு தாமரை இதழ்கள் உள்ளன. மேலும் இதை சுற்றி வெளியில் மூன்று வட்டங்கள் இருக்கின்றது. ஆக மொத்தம் ஐந்து வட்டங்கள் உள்ளன. பின்னர் இறுதி வட்டத்தை சுற்றி சதுர வடிவ கட்டத்தில் நான்கு பிரபஞ்ச வாயில்கள் உள்ளன. இது ஸ்ரீ சக்கரம் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ சக்கரம் வடிவியல் முறையில் ஒரு முழுமை பெற்ற மற்றும் ஒழுங்குபாடான வரைவியலை வழங்கியிருக்கிறது. ஒன்பது முக்கோணங்களில் கீழ் நோக்கிய நிலையில் இருக்கிற ஐந்து முக்கோணங்கள் சக்தி சக்கரம் எனவும், மேல் நோக்கிய நிலையில் இருக்கின்ற நான்கு முக்கோணங்கள் சிவச்சக்கரம் என வரையறுக்கப்படுகின்றன. இது முக்கோணம், எண்கோணம், அறுகோணம், நவகோணம், வட்டம், சதுரம், எட்டு தாமரை இதழ்கள், பதினாறு தாமரை இதழ்கள், நான்கு வாயில்கள், ஐந்து வட்டங்கள், பிந்து என்ற மையப்புள்ளி ஆகியவற்றை கொண்டது. மேலும் சிவன் முக்கோணம் மற்றும் சக்தி முக்கோணத்தின் குறுக்கு வெட்டு பிரபஞ்சம், கிரகங்கள், பூமி மற்றும் அதன் தோற்றங்கள் முதலியவற்றை குறிக்கிறது.
அண்டபிண்ட ரகசிய தத்துவத்தை குறிப்பிடுகின்றது. எட்டு தாமரை இதழ்கள் மற்றும் பதினாறு தாமரை இதழ்கள் பிரபஞ்சத்தின் உருவாக்கம் மற்றும் இனப்பெருக்கம் செய்யும் முறையை குறிக்கின்றது. மேலும் ஸ்ரீ சக்கரத்தை இந்த மாதிரியும் குறிப்பிடலாம். அதாவது கோடுகள், வட்டங்கள், சதுரங்கள், இந்த கோடுகளால் உருவான முக்கோணங்கள் இவை எல்லாம் ஒரு சக்கர ரூபத்தில் அமைந்து மைய பிந்துவோடு இருப்பது ஸ்ரீ யந்திரம் என்பதையும் குறிக்கும். இந்த மாதிரி வடிவியல் அமைப்புக்கே ஒவ்வொரு தேவதையின் சக்தியை கிரகித்து கொடுக்கும் அபரிதமான சக்தி இருக்கிறது. நான்கு நாற்பத்தி நான்கு கோணங்கள் ஆறு ஆவரணங்களாக உள்ளது. ஆவரணம் என்பது மறைப்பு என பொருள்படும். இந்த ஆறு ஆவரணங்களும் வெளியே மேலும் மூன்று சுற்று இருக்கின்றது. அதையும் சேர்த்து அது நாவாரணம் என்பதாகிறது. அதாவது ஆறு ஆவரணங்கள் தாமரை இதழ்கள் கொண்ட ஈருவட்ட பகுதிகள் என எட்டு வெளிச்சுவர் போல மூன்று கோடுகள், இதையும் சேர்த்து ஒரு ஆவரணம். ஆக மொத்தம் ஒன்பது ஆவரணம் ஆகும். ஸ்ரீசக்கரம் மேற்கூறிய இவைகளடக்கியவற்றை உணர்த்துகிறது. ஸ்ரீயந்திரம் வரைபடம் பொதுவாக பார்த்தீங்கன்னா பித்தளை, செம்பு தகடுகளில் பொறிக்கப்படுகிறது. சிவன் சக்தி ஆற்றல் சரியாக வரையப்பட்ட தகட்டில் செயல்படுகிறது. அதற்கு மூன்றாவது பரிமாணம் கொடுக்கப்பட்டால், அதாவது அதன் வடிவம் த்ரீ டியில் வழங்கப்பட்டால் அது மகா மேருவை குறிக்கும். அதாவது நாற்பத்தி மூன்று முக்கோணமும் மேல் நோக்கி எழும்பிய தன்மையில் மற்றும் பிந்து என்ற மைய புள்ளியும் மேல் நோக்கிய எழும்பிய தன்மையில் வடிவம் பெறுவதும் மகாமேரு என்ற மெய்ப்பாடு வெளிப்படுத்தப்படுகின்றது. முக்கோணம் என்பது அக்னியை குறிக்கக்கூடியது. சிறிசக்கரத்தின் மையம் இறைவனை குறிக்கிறது. அதாவது ஆதிபராசக்தி அல்லது ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி இருப்பிடமாகவே விளக்கப்படுகின்றது. இந்த ஸ்ரீசக்கரம் மிக முக்கியமானது. ஏனெனில் இது அண்ட பொருள்களை குறிக்கிறது. இது மிக துல்லியமாக வரையப்படுகின்றது. இந்நிலையில் ஸ்ரீ யந்திரம் ஒரு அபரிதமான சக்தியை பெறுகிறது. ஆகவே இது இந்தியாவில் வழிபாட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்தியாவில் இது மக்களால் அறியப்பட்ட ஒன்று. இந்தியாவில் வேதங்களில் மற்றும் ஆன்மீகவாதிகளாலும் ஸ்ரீசக்கரம் மகிமைப்படுத்தப்பட்டது. மேலும் ஸ்ரீசக்கரத்தில் வெளிப்படையான உள் மனநிலை, ஒளிகள் மற்றும் பகுப்பாய்வு ஆகியவற்றுடன் ஆழமாக பிணைக்கப்பட்டுள்ளது. ஒளி, இடைவெளி மற்றும் அவற்றுக்கிடையே இருக்கும் பாஸ்பர உறவின் அம்சம். இது ஐந்து அம்சங்களின் சிறப்பியல்புகளை விளக்குகிறது. அந்த சிறப்பியல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விண்வெளி, நேரம், ரிதம், வடிவம் மற்றும் பொருள் என இந்த ஆற்றல்களை வெளிப்படுத்துகின்றது. இது ஒளி ஒளியுடன் ஒருங்குகின்றது. உள்துடிப்பான தகுதியான ஒளி மற்றும் ஒளி சக்தியை கொண்டவர்கள் மட்டுமே பணியை ஒழுங்காக நிறைவேற்றுவதில் சக்தி வாய்ந்தவர்களாக உள்ளனர். அத்தகைய நபர்கள் பூமி மட்டுமல்ல, விண்வெளியில் இருக்கும் மற்ற வேற்றுலக வாசிகள் உலோகங்களையும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார்கள். ஸ்ரீ யந்திரத்தை வழிபாடு செய்யும்போது பலவித நன்மைகளையும் சக்திகளையும் உங்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த பகுதியில் ஸ்ரீசக்கரத்தின் மர்மம் என்ன என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.